கோடையெல்லாம் போட்டிருந்தோம்.
சரி.
அப்போவே நமக்கு வந்து 30 to 33 உண்டால் வந்துச்சு. 6 அடி 7 அடிக்கு மேலே தான் பூவே வரும்.
ஓ
மிஷின் வச்சு நம்ம பண்ணது வந்து நிறையா வந்து சரியாக முளைக்க மாட்டேக்கு அப்படின்னு நிறையா பேர் சொல்லுதாங்க.
ஆ
வெள்ளைச்சோளம் நாட்டுச்சோளம் போட்டுட்டு மக்காச்சோளம் போட்டால் தான் மக்காச்சோளம் வீரியமாக வராது.
ஆ
35 உண்டால் வரும்போதுங்கும் போது விவசாயிக்கு கூட கொஞ்சம் பயனடைவாங்க, லாபம் அதிகமாக இருக்கும்.
லாபம் பயனடைவாங்க. அது உண்மைதான்.
மக்காச்சோளத்துக்கும் விலை நிர்ணயம் 3500 to 4000க்குள்ள ஒரு விலை நிர்ணயம் வச்சாங்கன்னா இன்னும் விவசாயிகள் வந்து இன்னும் செழிப்படைவாங்க.
ம்.
இதனால எல்லாருமே பயனடைவாங்க.
பயன்.
நமக்கு 2 புயல் வேற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
அதனால அதிகமாக தான் மழை பெய்யும்.
இப்போ அதிகமாக.
ஆனால் ஏக்கருக்கு வந்து எப்படியும் 30 35 உண்டால் வரைக்கும் நம்ம எடுக்கலாம்.
சரி
ஒரு ஏக்கருக்கு வந்து 8 கிலோ மறுபடியும் உழவு அடித்து மறுபடியும் மக்காச்சோளம் ஊனிடும்.
சரி சரி.
அடுத்து குருத்து பூச்சி தாக்கம் வந்து இந்த விதைக்கு வந்து ரொம்ப இருக்காது.
ஆ.
இது இப்போ 30 நாள் ஆகுது.
30 நாள் ஆகுது.
ஆமாம் ஆமாம். மக்காச்சோளம் வந்து நம்ம கண்டினியூவாக போடலாம், அது எந்த பிரச்சனையும் வராது.
ஓ சரி சரி சரி.
நம்ம ஒரு அடிக்கு ஒரு விதை. ஆமாம், கேர் பிடிச்சி தான் ஊனுவோம்.
ஆ.
ஏக்கருக்கு ஒரு மூடை காம்ப்ளெக்ஸ், ஒரு மூடை பொட்டாசு, ஒரு மூடை யூரியா, அந்த கணக்கில் வைப்போம்.
ஆ.
3 மூடை கணக்கு. ஒரு ஏக்கருக்கு 3 மூடை. மிஷின் போட்டது பார்த்தீங்கன்னா இனுக்குள்ள முளைச்சிருக்கும், அங்கிட்டு முளைச்சிருக்காது.
ஓ அப்படி.
அப்போ மறுபடி குச்சிட்டு, ஆமாம், கம்பிட்டோ குச்சிட்டோ கிள்ளி மறுபடியும் போடுவாங்க.
அந்த இடத்துல ஊன வேண்டியிருக்கும். ஓ, அருணாச்சலத்தை பொறுத்தளவுக்கு குருத்து பூச்சி கொஞ்சம் அது அதிகமாக தாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம். இதே இது முன்னாடி தை மாதம் வைக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 2 மூடை அடி உரம் போடுவோம்.
அப்படி.
அதிகமாக பெய்யறதுனால மகசூல் தான் அதிகமாக கிடைக்கும்.
ஓ சரி அப்படி.
ஆமாம், வேற இருக்கு, நிறைய ரகம் இருக்கு. ஆனால் இது நல்லா இதுதான் தரமாக இருக்குது ஓரளவுக்கு.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். குறைந்த முதலீட்டுல அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் வணக்கம்.
இது நான் 7 ஏக்கர் மக்காச்சோளம் தான் போட்டிருக்கேன்.
அப்படியா? 7 ஏக்கர்னு சொல்றீங்க. 7 ஏக்கருக்கு எத்தனை கிலோ மக்காச்சோளம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு?
ஒரு ஏக்கருக்கு வந்து 8 கிலோ, 2 பை வரும்.
சரி.
ஒரு பை வந்து 4 கிலோ.
ஆ ஆ.
நாங்கள் வந்து இது 91 33 டீ காப்பு விதை தான் எப்பவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரி. அந்த அந்த விதையோட ஏதாவது ஒரு பயன் சொல்லுங்களேன்.
அது வந்து அதிகமான மகசூல் கிடைக்கும். அதாவது ஏக்கருக்கு வந்து எப்படியும் 30 35 உண்டால் வரைக்கும் நம்ம எடுக்கலாம் பயிர் போட்டோம்னா.
சரி. ஓ.
அடுத்து குருத்து பூச்சி தாக்கம் வந்து இந்த விதைக்கு வந்து ரொம்ப இருக்காது.
ஆ சரி சரி. ஓ
விதை ஊனி நம்ம இது வந்து நம்ம நாங்கள் நீர் பாசனம் தான், கிணத்து பாசனம்.
சரி.
அதனால் விதை ஊனி தண்ணி பாய்ச்சி ஒரு களை வெட்டி விடுவோம்.
ம்.
வெட்டி விட்டு 30 நாளில் உரம் போடுவோம்.
ம்.
உரம் போட்டால் தான் இப்போ இவ்வளோ தூரம் பயிர் வந்துருச்சு.
ஓ, இது எத்தனை நாள் பயிர் இது இப்போ?
இது இப்போ 30 நாள் ஆகுது.
30 நாள் ஆகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ 30 நாள்ல இவ்வளோ வருஷம் வந்துருச்சு. இன்னும் அடுத்து இது வந்து நம்ம அறுவடை பண்ணோம்னா எவ்வளோ நாள் ஆகும்? காலம்
இன்னும் ஒரு அது இன்னும் 2 மாதம் ஆகும்.
2 மாதம் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ வந்து உங்களுக்கு இப்போ 90 நாள் பயிர் இது.
ஆமாம். 90 நாள் பயிர்.
சரி சரி.
ஆமாம். இன்னும் வந்து
இப்போ நீங்கள் வந்து அந்த மக்காச்சோள விதை வந்து ஒரு நம்பர் சொன்னீங்க, இந்த ரகம்னு சொல்லி.
ஆ ஆ
அதே மாதிரி வேற ரகம் உங்களுக்கு தெரிஞ்ச ரகம் எது இருக்கா?
வேற இருக்குது, நிறைய ரகம் இருக்குது. ஆனால் இது நல்லா இதுதான் தரமாக இருக்குது ஓரளவுக்கு.
அப்போ வருஷம் ஃபுல்லாக நீங்கள் எப்பப்போ மக்காச்சோளம் பயிரிடல இந்த ரகத்தை மட்டும் தான் பயன்படுத்துவீங்களா?
ஆமாம், இந்த ரகம் தான் நாங்கள் 2 டைம் பண்ணுவோம். இப்போ ஒரு டைம் இது வந்து புரட்டாசி மாதம் ஊனியிருக்கோம்.
சரி சரி சரி.
இனி அடுத்து வந்து தை மாதத்துக்கு மேலே இன்னொரு இடம் மறுபடியும் போடுவோம் மக்காச்சோளம்.
இப்போ அந்த கேப்பில் அந்த இடைவெளியில
அந்த அதான் அது இப்போ நம்ம மக்காச்சோளம் விளைஞ்சி நல்லா காயணும்.
ஆ சரி.
அதனால் தட்டையிலே காய போட்டுருவோம். காய போட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு தான் அறுப்போம்.
ஆ
அறுத்து ஒரு மாதம் மறுபடியும் போட்டுட்டு மறுபடியும் உழவு அடித்து மறுபடியும் மக்காச்சோளம் ஊனிடுவோம்.
ம் சரி சரி. இல்லை இப்போ வாழைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழை ஒரு பயிர் போட்டாங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் தான் வேற அந்த வாழையை போடுவாங்களாம்.
ம் போடுவாங்க. ஆமாம், இது வந்து அப்படி இல்லை. இது வந்து நம்ம இல்லை மக்காச்சோளம் வந்து நம்ம கண்டினியூவாக போடலாம், அது எந்த பிரச்சனையும் வராது.
இப்போ மக்காச்சோளம் அந்த மாதிரி இது உண்டா எப்படின்னு கேட்க வரேன். ஓ சரி சரி சரி.
நம்ம வெள்ளைச்சோளம் நாட்டுச்சோளம் போட்டுட்டு மக்காச்சோளம் போட்டால் தான் மக்காச்சோளம் வீரியமாக வராது.
ஆ
மக்காச்சோளம் போட்டுட்டு மாறி மக்காச்சோளம் போட்டால் நல்லா தான் வரும்.
சரி சரி.
ஆமாம், நம்ம வந்து உரம் கொஞ்சம் கூடுதலாக அடி உரம் போட்டு ஒரு மூடைக்கு கூட ஒரு மூடை ரெண்டு மூடை கணக்கு போட்டோம்னா மக்காச்சோளம் நல்லா வந்துடும்.
ஆ ம் ஆ சரி சரி.
ஆமாம்.
இப்போ அதாவது மக்காச்சோளம் விதை ஊனுது வந்து ஆட்களை வச்சு ஊனுதாங்க.
ம் ஆ ஆ
இப்போ வந்து ஒரு நவீன முறையா வந்து இயந்திரத்தை வச்சு ஊனுதாங்க.
ஆ நாங்கள் வந்து எப்போவுமே ஆள் வச்சு தான் ஊனுவோம்.
நீங்க எந்த முறையில நீங்க வந்து ஊனுனீங்க? ஆ சரி
ஆமாம், ஒரு அடிக்கு ஒரு விதை.
சரி சரி.
ஆமாம், கேர் பிடிச்சி தான் ஊனுவோம்.
ஆ
ஆமாம், ஒரு ஏக்கருக்கு 7 ஆள் ஆகும்.
ஓ
ஆமாம், 2 பேர் கேர் பிடிப்பாங்க, 5 பேர் ஊனுவாங்க.
ஓ சரி சரி.
ஆமாம், அது போக
இப்போ ஒரு ஏக்கர்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா எத்தனை நாள்ல ஊனி முடிப்பாங்க?
அது ஒரே நாளில் முடிச்சிருவாங்க. 7 ஆள் ஒரு ஏக்கர் ஒரு நாளில் விதை ஊனி முடிச்சிருவாங்க.
ஓ சரி. இப்போ இதே நம்ம இயந்திரத்தை நம்ம அந்த மிஷினை வச்சு பண்ணோம்னா இயந்திரத்தை
மிஷினை வச்சு நம்ம பண்ணது வந்து நிறையா வந்து சரியாக முளைக்க மாட்டேக்கு அப்படின்னு நிறையா பேர் சொல்லுதாங்க.
ஆ
மிஷினை வச்சு போட்டுட்டு மறுபடியும் ரெண்டாம் தரம் ஆளுக அதான் விதை மறுபடியும் போடுறாங்க, போடு விதை.
ஆ சரி.
இப்போ நம்ம ஆள் வச்சு ஊனது வந்து இது ஒன்று ஓலை என்ன பாருங்க, நல்லா எங்கேயாவது கேப் இல்லாமல் நல்லா ஒன்று ஓலை முளைச்சிருக்கா.
அதான் ஒன்று போல முளைச்சிருக்குது.
ஆமாம், இதே மிஷின் போட்டது பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே முளைச்சிருக்கோம், அங்கிட்டு முளைச்சிருக்காது.
ஓ அப்படி அந்த இடத்துல ஊன வேண்டியிருக்கும்.
அப்போ மறுபடி குச்சிட்டு, ஆமாம், கம்பிட்டோ குச்சிட்டோ கிள்ளி மறுபடியும் போடுவாங்க. இப்போ அப்படி தான் நிறைய இடத்துல மிஷின் போட்டது எல்லாமே ரெண்டாம் தரமும் விதை போடுறாங்க.
ஓ அதனால நீங்கள் வந்து ஓ அப்படி.
இது நம்ம ஒரே தடவை போட்டால் தான் இவ்வளோ தூரம் நல்லா பயிர் ஆயிடுச்சு.
ஆ அதான் பார்க்கும்போது நல்லா இருக்கு, அதான் கேட்குறேன்.
ஆமாம், எந்த விதை பாடுவாசியாக எதுவுமே இல்லாமல் நல்லா ஒன்று ஓலை நல்லா முளைச்சி ஒன்று ஓலை ஒரே வசரமாக இருக்கா.
ம் அதே மாதிரி இந்த இதுக்குமே வந்து ஒரு பயிருக்கும் ஒரு பயிருக்கும் இடையில எவ்வளோ கேப்புலாம் இருக்கா?
அதான் ஒரே அடி கேப்பு.
ஒரு அடி. ஆ
அடுத்த விதை வைக்கும் போது 1.5 அடி கேப் வரணும்.
ஒரு அடி கேப்பு, அடுத்த வைக்கும்போது 1.5 அடி கேப்.
அடுத்த விதை 1.5 அடி கேப் வரணும். ஆனால் அந்த இடைய கேப் வந்து 1 அடி தான் இருக்கும்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். விதைக்குள்ள கேப் வந்து 1 அடி.
ஆ
இந்த சைட்லேருந்து இப்போ இந்த இதுலேருந்து இதுக்கு அடுத்த இது வந்து 1.5 அடி.
ஆ
என்ன இது வந்து 1 அடி தான்.
ஓ சரி சரி சரி.
அந்த மாதிரி தான் கேரு போட்டு நம்ம
இப்போ நீங்கள் விதை ஊனிட்டீங்க, அது ஒரு சில மண்ணை பொறுத்து இருந்தாலும் உங்களுக்கு எத்தனை நாள்ல ஒரு முளைச்சிச்சு உங்களுக்கு?
இது வந்து நம்ம விதை ஊனின அன்னைக்கே நம்ம தண்ணி விட்டுருவோம்.
ஆ சரி.
கிணத்து பாசனனால 5ஆவது நாள் முளைச்சி மேலே வந்துடும்.
5 நாள் முளைச்சி மேலே வந்துடும்.
ஆமாம், 5ஆவது நாள் இவ்வளோ நீட்டம் வெளியில் வந்துடும்.
அதுக்கப்புறம் அடுத்த
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7ஆவது நாள் எடுப்பு தண்ணி வச்சுவோம்.
தண்ணி.
ஆமாம், எடுப்பு தண்ணி வச்சும்போது பயிர் ஓரளவுக்கு இவ்வளோ அவசரம் வந்த உடனே நாங்கள் களை வெட்டிடுவோம்.
ஆ.
அந்த ரெண்டாவது தண்ணி பாய்ச்சிட்டு ஒரு 20 நாள் அப்படி போட்டுருவோம்.
இப்போ ரெண்டாவது தண்ணி பாய்ச்சும்போது ஒரு அடிக்கு மேலே வளர்ந்துருவோம்.
போட்டு ஆமாம் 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 அது ஒரு ஆமாம் ரெண்டாவது நாள் ரெண்டாவது தண்ணி பாய்ச்சிட்டு ஒரு 15 நாள் போட்டுட்டு களை வெட்டிடுவோம் நாங்கள்.
அப்போ அதில் களை வெட்டிடணும். சரி.
களை வெட்டி பிற ஒரு வாரம் வாடை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை பாய்ச்சிருவோம்.
ம். சரி சரி சரி.
ஆமாம், தண்ணியை பாய்ச்சிருவோம். இந்த இடம் நமக்கு மழை பேஞ்சிருச்சு.
ஆ.
அதனால் மழை பெஞ்சதுமே இப்போ இவ்வளோ 25 நாள் பயிரில் உப்பு வச்சோம். இப்போ கொஞ்சம் இதோட கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
ஓ, இப்போ பூ ஆல்ரெடி வச்சுட்டீங்க.
ஆமாம் ஆமாம், உப்பு வச்சிட்டோம், யூரியா.
இன்னும் இதுக்கு அப்புறம் இதுக்கு இப்போ 30 நாள் பயிர் முடிஞ்சு இப்போ இன்னும் அடுத்த 2 மாதம் இருக்கு.
ஆமாம், உன்னி 60 நாள் கழிச்சு, அதான் உன்னி 60 நாள் கழிச்சு ஒரு ஏக்கருக்கு ஒரு மூடை காம்ப்ளெக்ஸ், ஒரு மூடை பொட்டாசு, ஒரு மூடை யூரியா, அந்த கணக்கில் வைப்போம்.
அடுத்து என்னென்ன வேலைகள் இருக்கு? ஆ.
3 மூடை கணக்கு, ஒரு ஏக்கருக்கு 3 மூடை.
ஆ.
அதை வந்து இப்படி பிரித்து பிரித்து வைப்போம். காம்ப்ளெக்ஸ் ஒரு மூடை, பொட்டாசு ஒரு மூடை, யூரியா ஒரு மூடை.
அதுவும் வந்து பெண்கள் வந்துருவாங்க வேலைக்கு,
ஆமாம், நம்ம உப்பு வைக்கிறதுமே தூரு பக்கத்தில் பக்கத்தில்.
அது அவங்க வந்து முடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு அடுத்து
அதுக்கடுத்து அவ்வளோதான். அதோட நமக்கு கருதாகி அந்த மணி விளைய ஆரம்பிச்சிடும்.
ஓ சரி சரி. இல்லை இப்போ உள்ளது வந்து வந்து ரகங்கள் வந்து வேற வேற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
உங்களோட பயிர் வந்து எவ்வளோ வருஷத்துக்கு வளரும்? ஒரு
என்னுடைய பயிர் வந்து எனக்கு மேலே பயிரும்.
ஒரு 5 அடிக்கு வந்திருக்கும்.
ஆமாம், மேலே பயிர் தான் அந்த பூவு. சாரி, 6 அடி 7 அடிக்கு மேலே தான் பூவே வரும்.
ஓ, இப்போ நீங்கள் வந்து அடி உரம் பயன்படுத்துனீங்கன்னு சொன்னீங்க, அது என்ன உரம் பயன்படுத்துனீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம், நம்ம அடிவுரம் வந்து டிஏபி தான் மெயினாக நாங்கள் யூஸ் பண்ணுறது.
கொஞ்சம் விவரமாக சொன்னால் நல்லாயிருக்கும்.
எப்போவுமே டிஏபி தான் யூஸ் பண்ணுவோம்.
ஆ.
மற்ற காம்ப்ளெக்ஸ் இது சொல்லுவாங்க, 20க்கு 20, 24க்கு 24 சொல்லுவாங்க, ரெட்டை யானைன்னு சொல்லுவாங்க.
ஆ.
நாங்கள் எப்போவும் யூஸ் பண்ணுறது வந்து டிஏபி தான்.
சரி.
ஆமாம், ஒரு ஏக்கருக்கு ஒரு மூடை போடுவோம். இப்போ நம்ம காலத்தில் வைக்கிறதுனால ஒரு மூடை ஓடுதான். இதே இது மூடி தை மாதம் வைக்கும்போது ஒரு ஏக்கருக்கு 2 மூடை அடி உரம் போடுவோம்.
அப்படியா?
ஆமாம், அடி உரம் போட்டு தான் அந்த விதை போடுவோம்.
களை மருந்து எதுவும் பயன்படுத்துனீங்களா?
இல்லை, நாங்கள் எப்போவுமே களை மருந்து இந்த விதை ரகத்தில் வந்து களை நம்ம குருத்து பூச்சி வந்து அதிகமாக கிடையாது.
ஆ.
இந்த களை வந்து நாங்கள் வந்து ஆள் வச்சு வெட்டிடுவோம். களை எப்போவுமே.
இல்லை இப்போ மக்காச்சோளத்தை பொறுத்தளவுக்கு குருத்து பூச்சி கொஞ்சம் அது அதிகமாக தாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அது உங்களோட பயிரில் தாக்கியிருக்கா?
ஆமாம். அது ஒவ்வொரு இந்த நம்ம மக்காச்சோள விதையே வந்து நிறையா ரகங்கள் இருக்குது.
நீங்கள் அது என்ன பண்ணுவீங்க? ஆ.
நம்ம இந்த 91 33 வந்து குருத்து பூச்சி அதிகமாக அதில் வந்து விழாது.
ஆ.
அதனால நாங்கள் வந்து மருந்து அடிக்க அந்த செலவு எங்களுக்கு மிச்சம்தான்.
ஓ சரி சரி.
ஆமாம், இந்த விதைனால குருத்து பூச்சி தாக்கம் அதிகமாக இல்லை.
ஆ சரி சரி.
ஆமாம்.
அண்ணா இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை குண்டால் வரும் மக்காச்சோளம்?
இது வந்து நாங்கள் போன தடவை பயிரிட்டு இருந்தோம்.
ஆ.
போன தடவை கோடையெல்லாம் போட்டிருந்தோம்.
சரி.
அப்போவே நமக்கு வந்து 30 to 33 உண்டால் வந்துச்சு.
30 to?
33 உண்டால் வந்துச்சு.
சரி சரி சரி.
இப்போ இந்த காலத்தில் போடுறதுனால மழை அதிகமாக பெய்யும்.
ஆ.
அப்படிங்கும்போது ஒரு 35 37 உண்டால் வரைக்கும் எதிர்பார்க்கும் இந்த தடவை. ஆமாம், உறுதியாக இந்த தடவை வரும் நம்புதோம் நாங்கள்.
உறுதியாக வந்துடும் நீங்கள் எதிர்பார்க்க. சரி சரி சரி
ஏன்னா போன தடவை கோடையிலே 33 வரைக்கும் வந்துச்சு, 30 33 வரைக்கும்.
சரி. ஆ.
இந்த தடவை வந்து கூட அதை விட ஒரு 4 உண்டால் அதிகமாக தான் வரும்.
அப்படியா?
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நம்ம இந்த பகுதியை பொறுத்த அளவுக்கு மழை வந்து இப்போ ஏற்கனவே இப்போ பேஞ்சிருச்சு. இன்னும் அடுத்து வருமா என்ன?
ஆமாம், மழை நமக்கு இந்த தடவை போன தடவை வந்து லேட்டாக தான் பேஞ்சுது.
சரி,
இந்த தடவை முதல்ல புரட்டாசி முதல் சனிக்கே மழை பேஞ்சிருச்சு.
பேஞ்சிருச்சு.
ஆமாம், அதனால இன்னும் இந்த தடவை வந்து 2 புயல் வேற இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ,
அதனால அதிகமாக தான் மழை பெய்யும்.
இப்போ அதிகமாக பேஞ்சதுனால இந்த மக்காச்சோள பயிருக்கு எதுவும் பாதிப்பு?
அதனால இல்லை, பாதிப்பு எதுவுமே கிடையாது. அதிகமாக பெய்யறதுனால மகசூல் தான் அதிகமாக கிடைக்கும்.
ஓ சரி, அப்படி.
ஆமாம், மற்ற அந்த ஒரு சில ரகங்கள் குருத்து பூச்சி இருந்தாலும் அதுவும் அதிகமான மழை பெஞ்சதுன்னா அதுவும் இல்லாமல் மாறிடும்.
ஆ அப்படி.
ஆமாம், மாற வாய்ப்புகள் இருக்குது.
ஓ சரி சரி. அண்ணா, இப்போ குருத்து பூச்சி வந்து இப்போ மக்காச்சோளத்துல ரொம்ப தாக்குதுன்னு சொல்றாங்க, அது எதன் காரணமாக தாக்குது?
ஆமாம், அதாவது நமக்கு குருத்து பூச்சி வந்து ஒரு சிலவங்க விதையிலே இருக்குன்னு சொல்லுதாங்க. ஆனால் நம்ம அப்படி விதையெல்லாம் பார்த்தா நம்ம இந்த விதையில அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
சரி.
ஆனால் கோடை காலத்தில் வந்து குருத்து பூச்சி வந்து வெயில் அதிகமாக தாக்கம் இருக்கிறதுனால குருத்து பூச்சி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
ஆ சரி.
இப்போ நமக்கு மழை காலம்னால மழை பெய்யறதுனால குருத்து பூச்சி வந்து ரொம்ப நம்ம இதில் இருக்காது.
ஆ
நம்ம பயிரில் பாருங்க, குருத்து பூச்சி எதுலையுமே இல்லை.
அதான் அதான் நல்லா இருக்குது எல்லாமே.
பயிர் எல்லாமே நல்லா இருக்காருங்க இந்த பாருங்க. ஆமாம், இதே இது கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையுமே குருத்து பூச்சி இருக்கும்.
குருத்து பூச்சி இருக்கும். ஆ, அதுக்கு வந்து மருந்து அடிச்சே ஆகணும் கண்டிப்பாக.
ஆமாம் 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 ஆமாம். கோடை காலத்தில் வந்து நம்ம மருந்து அடித்தாதான் அது ஓரளவுக்கு கட்டுப்படும்.
இப்போ வந்து வேண்டாம்.
இப்போ வந்து மருந்து அடிக்கணும்னு அவசியமே இல்லை.
ஓ
இப்போ மழை அதிகமாக பெய்யறதுனால நமக்கு அந்த குருத்து பூச்சி வந்து அது இந்த குருத்துக்குள்ளே நம்ம தண்ணி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது பூச்சி வெளியேறும்.
ஓ சரி சரி.
ஆமாம், அதனால குருத்து பூச்சி தாக்கம் வந்து நமக்கு மழை காலத்தில் அதிகமாக இருக்காது.
ஓ ஆமாம், உங்கள் மக்காச்சோளத்துல பார்க்கும்போது குருத்து பூச்சி அளவுக்கு எந்த நோய் தாக்கமும் இல்லை, நல்லா தான் இருக்குது, நல்லா தான் பராமரிச்சுட்டு வாரீங்க.
இல்லை. ஆமாம், நல்லா. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வந்து போன வருஷமும் போட்டீங்க.
ஆ ஆ
போன வருஷம் ஒரு குண்டாலுக்கு எவ்வளோக்கு வாங்கினாங்க, இது ஞாபகம் இருக்குதா?
அதான் போன தடவை வந்து 2350 ரூபா குண்டாலுக்கு வாங்கினாங்க.
சரி.
ஆமாம், நம்ம போட்டது வந்து 2350.
ஆ
இந்த விலையானது வந்து இதை விட இன்னும் அதிகமாக ஒரு குண்டாலுக்கு வந்து ஒரு 4000 டு 3500 டு 4000த்துக்குள்ளே இருந்துச்சுன்னா இன்னும் விவசாய மக்கள் வந்து நல்லா பயனடைவாங்க.
ம் ம்
இப்போ நமக்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு நமக்கு விதை, அடுத்து விதை ஊனுது ஆள், களை வெட்டுறது, அடுத்து உரம், இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 30,000 ரூபா நமக்கு செலவாயிரும்.
அது உண்மைதான். ம் ஆ ஆ ம் ஒரு ஏக்கருக்கு.
ஆமாம், ஒரு ஏக்கருக்கு.
சரி.
அப்போ நமக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு 3000 3500 டு 4000 வந்துச்சுன்னா நம்ம ஒரு ஏக்கருக்கு 35 குண்டால் வரும்போதுங்கும் போது விவசாயிக்கு கூட கொஞ்சம் பயனடைவாங்க, லாபம் அதிகமாக இருக்கும்.
ஆ லாபம் பயனடைவாங்க, அது உண்மைதான்.
ஆமாம், அப்போ அரசு வந்து இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு மக்காச்சோளத்துக்குன்னு இப்போ உளுந்து பாசி பயிருக்கு வந்து ஒரு விலை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அது வந்து வரவேற்கத்தக்கதாக இருக்குது.
ஆ
அதே மாதிரி இந்த மக்காச்சோளத்துக்கும் விலை நிர்ணயம் 3500 டு 4000த்துக்குள்ள ஒரு விலை நிர்ணயம் வச்சாங்கன்னா இன்னும் விவசாயிகள் வந்து இன்னும் செழிப்படைவாங்க.
ம்
இதனால எல்லாருமே பயனடைவாங்க.
பயன்
நம்மளுடைய மக்காச்சோள உற்பத்தியும் அதிகமாக இருக்கும் நம்மளுடைய தமிழ்நாட்டில்.
கண்டிப்பாக.
ஆமாம்.
உங்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக வந்து எப்பயாவது ஒரு வழியில நிறைவேற்றிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில இருக்கோம்.
ஆ ஆ ஆ உலகை காப்போம், உழவை மீட்போம்.